சார், இப்போ ரீசெண்டாக கடலூரில் வந்து ஆண் பெண் உறுப்பு வச்சு பிறந்த ஒரு குழந்தை.
இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல் விஷயம் வந்து இந்த குழந்தை ஆணா பெண்ணான்னு முதல்ல டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும். டிஎன்ஏ ஸ்டடி பண்ணிவிட்டு இது XY அப்படின்னு இருந்ததுன்னா அது ஆண் குழந்தை, XX இருந்ததுன்னா பெண் குழந்தை. பெண் குழந்தைங்களுக்கு பெண் உறுப்பு மேலே ஒரு ஆண் உறுப்பு வளர்ந்துருக்கு அப்படின்றது தான் இந்த கேஸ். ஏன் இந்த பெண் உறுப்பு மேலே ஒரு ஆண் உறுப்பு வளருது அப்படின்ற மாதிரி எடுத்தோம்னா இந்த கண்டிஷன் பேர் தான் CAHன்னு சொல்லுவாங்க. இந்த கார்டிசால் மேலும் கீழேயும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணுறதுனால ரொம்ப சீக்கிரம் வயசுக்கு வந்துடுவாங்க. 7 வயசு 8 வயசுலேயே வந்து ஏஜ் அட்டைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம்.
ஓகே.
இப்போ இந்த குழந்தைக்கு உயிருக்கு ஏதாவது பாதிப்பா? கிடையாது.
ம்.
இது வாழ முடியுமா? வாழ முடியும். இது செக்ஸ் பண்ணிக்க முடியுமா? பண்ண முடியும். இது கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? பண்ண முடியும். எல்லாம் ட்ரீட்மெண்ட் தேவை, அவ்வளோதான்.
உங்க ட்ரிப்ஸ் பத்தின ஓவர் திங்கிங்க்கு பாய் சொல்லிட்டு கேபிஜி ட்ரிப்ஸ்க்கு ஹாய் சொல்லுங்க. Think holidays, think KBG trips.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Welcome city Fox viewers, நான் உங்கள் கண்மணி. இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் சபரி அவரோடு இணைந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ ரீசெண்டாக கடலூரில் வந்து ஆண் பெண் உறுப்பு வச்சு பிறந்த ஒரு குழந்தை பிறந்திருக்கு கடலூரில். ஸோ இந்த ஒரு இஷ்யூ வந்து கண்டிப்பாக நிறைய பேர் இடத்துல ஒரு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி அவங்களோட பேரண்ட்ஸ் ரொம்ப வந்து இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் எப்படி இதுக்கு முன்னாடி வேற ஒரு இடத்துல இது மாதிரி நடந்திருக்கா, இல்லை இதுதான் ஃபர்ஸ்டா?
நிறைய நடந்திருக்கு, நிறைய நடந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா முதல் கேஸ்லாம் கிடையவே கிடையாது.
ம்.
நான் MBBS படிக்கும் போதே இதை பற்றி நிறைய படிச்சிருக்கோம். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா வந்து முதல் விஷயம் வந்து இந்த குழந்தை ஆணா பெண்ணான்னு முதல்ல டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும். அதுக்கு டிஎன்ஏ ஸ்டடி பண்ணுவாங்க. டிஎன்ஏ ஸ்டடி பண்ணிவிட்டு இது XY அப்படின்னு இருந்ததுன்னா அது ஆண் குழந்தை, XX இருந்ததுன்னா பெண் குழந்தை. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆணா பெண்ணான்னு முதல்ல டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது நான் நீங்கள் நியூஸ் ஒன்று பார்த்தேன். அந்த நியூஸில் நீங்கள் சொல்கிற அந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது பெண் குழந்தைன்னு சொல்லிட்டு உறுதி செஞ்சுருக்காங்க அப்படின்ட்டு.
ஆமாம்.
அப்போ இது ஒரு XX.
ம்.
அப்போ XXன்றது தான் அதோட பிரைமரி பெண். அப்போ அந்த பெண் குழந்தைங்களுக்கு பெண் உறுப்பு மேலே ஒரு ஆண் உறுப்பு வளர்ந்துருக்கு அப்படின்றது தான் இந்த கேஸ்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
ஆம்பிகஸ் ஜெனிட்டாலியான்னு சொல்லுவாங்க இந்த கேஸ்.
ஓகே.
ஏன் இந்த பெண் உறுப்பு மேலே ஒரு ஆண் உறுப்பு வளருது அப்படின்ற மாதிரி எடுத்தோம்னா இந்த கண்டிஷன் பேர் தான் CAHன்னு சொல்லுவாங்க.
ம்.
கன்ஜெனிட்டல் அட்ரினல் ஹைப்பர்பிளேஷியா அப்படின்ட்டு.
ம்.
இது வந்து ரொம்ப ஏன்ஷியன்ட் கண்டிஷன். ஓகேங்களா?
ஓகே.
அதாவது ரொம்ப நாளாக இந்த மாதிரி, ரொம்ப காலமாக இந்த மாதிரி இருக்குது. ஆனால் இது ரொம்ப ரேர். ஓகே, அதாவது எல்லா பிறக்கிற குழந்தைங்களுக்கும் இதை நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ம். ம்.
ஓகேங்களா? எங்கேயாவது வந்து கோடியில் ஒருத்தர் இந்த மாதிரி ஒருத்தர் தான் நம்மளுக்கு வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கோடி பேர் இருக்கோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு 10 குழந்தைங்க இந்த மாதிரி பிறக்கலாம், அவ்வளோதான் தவிர மற்ற தாண்டி வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம ரொம்ப காமன் கண்டிஷன்னால ஒரு பெரிய பேச்சு பொருள் ஆகாது.
ம்.
ஆனால் கண்டிப்பாக அந்த குழந்தை பிறந்த உடனே எந்த நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த அம்மா அப்பாவுக்கும் சரி எந்த உறவினருக்கும் சரி பார்த்த உடனே ஒரு அதிர்ச்சி.
ம்.
ஏன்னா குழந்தை பிறந்த உடனே முதல்ல எல்லாரும் எதை பார்ப்பாங்கன்னா வந்து மூஞ்ச பார்க்க மாட்டாங்க, முதல்ல வந்து கீழே தான் பார்ப்பாங்க.
ம்.
இது என்ன ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, இதுதான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. அந்த இடத்துல பார்க்கும்போது ஆண் பெண் ரெண்டு உறுப்பும் சேர்ந்து அந்த இடத்துல இருக்குன்னும் போது ஒரு பெரிய அதிர்ச்சி வந்து ஏற்படுத்தும். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பெற்றோர் சைட்லேருந்து பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாக்குன்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் மருத்துவராக நம்ம அந்த சென்சிட்டிவிட்டிக்குள்ளே அந்த சென்டிமெண்ட்டுக்குள்ளே போக முடியாது.
ம்.
மருத்துவராக நம்மளோட வேலை என்னென்னா இது முதல்ல ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, ஆண் குழந்தையா தான் இது XYயாக இருந்ததுன்னா அது ஒரு ஆணாக எப்படி வளர்க்குறது, பெண் குழந்தையாக இருந்தால் அதோட பெண்ணை எப்படி வளர்க்குறது அப்படின்றது தான் வந்துட்டு நம்மளோட வேலையாக இருக்கும். அப்போ இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் அது பெண் குழந்தைன்ற மாதிரி இருக்கும்போது அப்போது அந்த எக்ஸஸாக இருக்கிற ஆண் குறிப்பை என்ன பண்ணலாம், ஓகேங்களா, எப்படி அதை சரி செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஹார்மோனல் ஆங்கிளில் பல்வேறு ஆங்கிளில் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கும்.
ம்.
இதான் நம்மளோட முதல் கட்ட பார்வையாக இருக்குது.
ஓகே. ஸோ இந்த மாதிரி கேஸ் அவங்களுக்குலாம் வந்து ஹார்மோனல் சேஞ்சஸ் வந்து கொஞ்சம் நாளடைவில் இருக்குமா?
கண்டிப்பாக வந்துட்டு இந்த கன்ஜெனிட்டல் அட்ரினல் ஹைப்பர்பிளேஷியா பற்றி உங்களுக்கு கொஞ்சம் விஷயங்கள் சொல்லணும். அட்ரினல் அப்படின்றது என்னென்னா, இந்த கிட்னி இருக்குல்ல, நம்மளோட கிட்னி சொல்கிறோம்ல, அந்த கிட்னிக்கு மேலே இருக்கிற ஒரு கிளாண்டு தான் அட்ரினல் கிளாண்ட்.
ம்.
இந்த அட்ரினல் கிளாண்ட் வந்துட்டு ஜெனட்டிக்காகவே அந்த குழந்தை கருவில் உருவாயிட்டு ஃபார்ம் ஆகும்போது ஒரு சில மியூட்டேஷன் ஆகிடுது.
ம்.
மியூட்டேஷன் ஆகிறதுனால இந்த அட்ரினல் கிளாண்டு ப்ராப்பராக செயல்பட மாட்டேங்குது. அப்போ இம்ப்ராப்பராக செயல்படுது.
ஓகே.
இந்த அட்ரினல் கிளாண்ட்லேருந்து தான் நம்ம உடம்புக்கு தேவையான மிக முக்கியமான ஹார்மோனான ஸ்டீராய்டு உருவாகுது, கார்டிசால்ஸ் உருவாகுது.
ம்.
இந்த மியூட்டேஷன்னால அந்த கார்டிசால் கரெக்டாக உருவாக மாட்டேங்குது, தப்பான கார்டிசால் உருவாகுது.
ம். ம்.
புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? அப்போ தப்பான கார்டிசால்ஸ் உருவாகும் போது அது வந்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தையாக இருந்தாலும் அந்த ஆண்ட்ரோஜன் லெவல், கார்டிசால்லேருந்து தான் ஆண்ட்ரோஜன் வருது, கார்டிசால்லேருந்து தான் ஈஸ்ட்ரோஜன் வருது, கார்டிசால்லேருந்து தான் எல்லா மற்ற ஹார்மோனும் ப்ரொடியூஸ் ஆகுது.
ம். ஓகே. ம்.
ஸ்டீராய்டு அப்படின்றத ஒன்றுத்து தான் நம்ம உடம்புக்கு தேவையான ஆண் உறுப்புக்கு தேவையான ஹார்மோனும் சரி, பெண் உறுப்புக்கு தேவையான ஹார்மோனும் சரி, எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுறது ஸ்டீராய்டு. புரியுதா நான் சொல்கிறது?
ஓகே. ம்.
ஆனால் அந்த ஸ்டீராய்டே குழம்பி போயிடுச்சுன்னா, புரியுதா நான் சொல்கிறது?
ம். ஓகே.
அப்போ ஒரு பெண்ணுக்கு ஆண்ட்ரோஜன் அதிகமாக செக்ரேட் பண்ணி விட்டுருச்சுன்னா அப்போ அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆண் குறி வளர்ந்துருது.
ம்.
ஓகேங்களா?
ஓகே.
அந்த கிளைட்டோரிஸ்ன்ற அந்த பெண்ணுக்கும் வந்து சின்னதாக ஒரு இடத்துல ஒரு இது இருக்கும், அது பேர் தான் கிளைட்டோரிஸ்ன்னு சொல்லுவாங்க. சென்சிட்டிவிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல.
ம்.
அது ரொம்ப பெருசாகி ஒரு மேல் ஜெனிட்டேலியா மாதிரி ஒரு ஃபியூச்சர்ஸை வந்து கொடுத்துருது. அப்போ குழந்தை குழந்தை பார்க்கும்போது ஆணோருக்கு பெண்ணோருக்குன்ற மாதிரி பயந்துடுறோம். இதுதான் அதோட கிளாசிக்கல் ப்ரெசன்டேஷன்.
ம். ம்.
ஓகேங்களா? ரைட். இப்போ இதுக்கப்புறம் வந்து அவங்களோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளரும் போது இந்த கார்டிசால் மேலும் கீழேயும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணுறதுனால ரொம்ப சீக்கிரம் வயசுக்கு வந்துடுவாங்க.
ம்.
7 வயசு 8 வயசுலேயே வந்து ஏஜ் அட்டைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம்.
ஓகே.
ஓகேங்களா?
ஓகே.
வளர்ச்சியே இருக்காது. ஓகேங்களா?
ம்.
வளர்ச்சி இந்த சென்ஸ் ஹைட்டு, ஷார்ட் ஸ்டேச்சர்ஸாக இருப்பாங்க.
ம்.
ஓகேங்களா? ஒரு 5 ஒரு 5.5 5.4 ஒரு நார்மல் நம்மளோட இந்தியன் லேடிஸோட ஹைட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க வந்து 4.5 4.5லேருந்து 5க்குள்ளன்ற ஹைட்டில் தான் வந்துட்டு இருப்பாங்க.
ம். ம்.
ஏன்னா திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீராய்டு அப்நார்மலாக ப்ரொடியூஸ் ஆகும்போது நம்மளோட க்ரோத்தை ஸ்டண்ட் பண்ணுது. ஓகே, அதே மாதிரி இவங்களுக்குலாம் பிபிஸ் ரொம்ப ஹையாக வர வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன்னா அப்நார்மல் ஸ்டீராய்டு இருக்கிறதுனால பிபி வந்து அதிகமாக ஏறும்.
ஓகே.
ஸ்டீராய்டு சைடு எஃபெக்ட் என்ன சொல்ல, ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் போட்டால் பிபி அதிகமாகிடும், ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் போட்டால் சுகர் அதிகமாகிடும் சொல்கிறோமா இல்லையா?
ம். ஆமா.
அப்போ வந்து ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன்ஸ் ஸ்டீராய்ட்ஸ் வந்து உற்பத்தியிலேயே டிஃப்ரென்ஸ் இருக்கும்போது பிபிஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி ஹைட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சுகர் லெவல்ஸில் பயங்கர ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும். திடீர்னு மயக்கம் போட்டு வந்துருவாங்க, பார்த்தா லோ சுகர்.
ஓகே.
திடீர்னு ஒரு நாள் ரொம்ப ஹையாக வந்துட்டு இருக்கும், 500 600ன்னு இருக்கும்.
ம்.
ஸோ சுகர் வந்து பார்த்தீங்கன்னா லோவாகவும் போகலாம், ஹையாகவும் போகலாம்.
ம்.
ஸ்டீராய்டு ஓவர் ப்ரொடக்ஷன் ஆச்சுன்னா ஹை, ஸ்டீராய்டு லோவர் ப்ரொடக்ஷன் ஆச்சுன்னா லோ அப்படின்ற மாதிரி ஒரு ஹார்மோனல் ஃப்ளக்சுவேஷன்ஸ்லேயே இந்த லைஃப் வந்து ஓடுன்றதுல மாற்றுக்கிறது இல்லை.
ஓகே. ம்.
ஸோ இதுதான் ஒரு டாக்டரோட வேலை இங்கே இருக்குது. இங்கே முக்கியமான மருத்துவர் யார் ரோலுக்கு வருவார்னா எண்டோக்ரைனாலஜிஸ்ட்.
ம்.
எண்டோக்ரைனாலஜிஸ்ட்னா ஹார்மோன்ஸை பற்றி டீல் பண்ணுறதுக்குன்னு ஒரு டாக்டர்.
ம்.
அவங்கள தான் அந்த குழந்தை போய் பார்க்கணும்.
பெஸ்ட்டு எண்டோக்ரைனாலஜிஸ்ட் அவங்கள வந்து பார்க்கணும். பார்த்து லைஃப் லாங் அவங்களோட ட்ரீட்மெண்ட்டில் இருக்கணும், கண்காணிப்பில் இருக்கணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே.
ஓகேங்களா?
ஓகே.
இன்றைக்கி ஒன்று இன்றைக்கி பிறந்துட்டோம், அந்த ஆண்குறியை வந்து கட் பண்ணி விட்டா என்ன சரியாயிடும்ன்றது கிடையாது. கட் பண்ணி விட்டாலும் திருப்பி அந்த ஆண்ட்ரோஜன் அதிகமாகும் போது திருப்பியும் குறி வளரும்.
ம்.
அப்படின்ட்டு இருக்கும்போது திருப்பி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்ட்ரோஜன் ஹார்மோன்ஸை எப்படி அடக்கிறது, ஈஸ்ட்ரோஜன்ஸை எப்படி ப்ரொமோட் பண்ணுறது, கரெக்டான ஸ்டீராய்ட்ஸ் எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறது, இது எல்லாமே எண்டோக்ரைனாலஜிஸ்டோட கண்காணிப்பில் வந்து இருக்கணும். மற்றபடி முக்கியமான விஷயம், உயிருக்கு எந்த பாதிப்பும் இல்லை. புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது?
ஓகே.
இந்த குழந்தை கொஞ்ச நாளில் இறந்துருமா, இந்த ஹார்ட் ப்ராப்ளம் இருக்க குழந்தை உடனே இறந்துருது, பிறந்து கொஞ்ச நாளில் ஓட்டையில் இறந்துருது, அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லைன்றது தான் நம்ம பார்வையாக இருக்குது.
ம். ம். ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கு சொல்யூஷன் ஒன்றுமே இல்லை, லைஃப் லாங் அவங்க அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டே.
ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஏன்னா அது ஒரு மியூட்டேஷன், ஜெனட்டிக்காக வந்து நம்ம தலையெழுத்து கடவுள் கொடுத்த ஒரு மியூட்டேஷன் அந்த அட்ரினல் கிளாண்டில் நடந்து அந்த குழந்தை பிறக்குது. புரிஞ்சிருச்சா?
ம். ம்.
புது அட்ரினல் கிளாண்டில் நம்ம எடுத்து வைக்க முடியாது. புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது?
ம்.
அப்போ இருக்கிற அட்ரினல் கிளாண்டு வந்து மாற்றி மாற்றி லூசுதனமாக வேலை செய்யுதுன்னும் போது அது பண்ணுற லூசுதனத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஹார்மோனை ஏற்றி இறக்கி இந்த சைட்லேருந்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது.
ஓகே.
நம்ம என்ன என்ஷூர் பண்ணலான்னா, கண்டிப்பாக ஆஸ் அ டாக்டராக நான் என்ஷூர் பண்ணலான்னா அந்த குழந்தை லைஃபுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது ஒன்று.
ம்.
ரெண்டாவது, அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹார்மோனல் ஃப்ளக்சுவேஷன்ஸ்னால லோ சுகருக்கு போயிடுது, ஹை பிபிக்கு போயிடுது, இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கலாம்.
ம். ம்.
அதே மாதிரி வந்து அவங்களோட செக்ஷுவல் லைஃப்லாம் வந்து கரெக்டாக போகிற மாதிரி பார்த்துக்கலாம்.
ம்.
அதுக்கு ஏற்ற மாதிரி ஈஸ்ட்ரோஜன் ரீப்ளேஸ்மெண்ட், ப்ரொஜெஸ்ட்ரான் ரீப்ளேஸ்மெண்ட்லாம் கொடுக்கறது, ஆண்ட்ரோஜன்ஸ் வந்து குறைக்கிறது. ஸோ that அவங்கள அந்த குழந்தை ஒரு பெண் குழந்தை, ஓகேங்களா? அப்படின்னும் போது அந்த பெண்மை தன்மையை திருப்பி நம்ம கொண்டு வந்து அவங்கள நார்மல் லைஃப்பில் அப்படியே கொண்டு போகலாம்.
ம்.
ஆனால் இதெல்லாம் மெடிசின்ஸ் வச்சுக்கிட்டு தான் நம்ம பண்ண முடியுமே தவிர ஏதோ ஒரு மெடிசனை போட்டு இன்னையோட அவங்க வந்து சரியாயிடுவாங்கன்றது வந்து கிடையாதுன்றது தான் நம்ம பார்வையாக இருக்குது.
ம். ம். ஓகே. ஒரு பெண் குழந்தையா இருக்கும்போது அவங்களுக்கான டிஸ்அட்வான்டேஜஸ் என்னென்னு பார்த்தோம். சீக்கிரமா ஏஜ் அட்டன் பண்ணிடுவாங்க.
ஆமாம்,
அண்ட் இதுவே அது வந்து ஒரு மேல் baby அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருந்துச்சுன்னா அவங்களுக்கு என்னென்ன?
அந்த கண்டிஷனே வேறு. அது பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆண்ட்ரோஜன் இன்சென்சிட்டிவிட்டி சின்ரோம்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா? இப்போ இந்த கண்டிஷன் பேர் வந்து கன்ஜெனிட்டல் அட்ரினல் ஹைப்பர்பிளேஷியா.
ம்.
அதாவது ஒரு பெண்ணாக இருந்துக்கிட்டு அவங்களுக்கு ஒரு ஆண்குறி வளருதுன்றது சிஏஹெச். ஒரு ஆண் குழந்தையாக பிறந்துட்டு அவங்களுக்கு ஒரு பெண் அறிகுறிகள்லாம் அதிகமாக இருக்குன்னா அது பேர் வந்து ஆண்ட்ரோஜன் இன்சென்சிட்டிவிட்டி சின்ரோம்.
ம்.
ஓகேங்களா?
ஓகே.
நம்ம பேசுகிற டாபிக் வந்து ரொம்ப டஃப்பான டாபிக், ஜெனட்டிக்ஸ். புரியுதா நான் சொல்கிறது?
ம்.
ஜெனட்டிக்ஸை வந்து மருத்துவ மாணவர்களே படிக்க கஷ்டப்படுவாங்க.
ம்.
ஸோ அந்த ஜெனட்டிக்ஸை வந்து மக்களுக்கு புரிய வைக்கணுன்றது ரொம்ப டஃப் டாஸ்க்கு. ஆனால் இங்கே கேட்குறீங்க, எனக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ஓகேங்களா? ஸோ வந்து நான் ரொம்ப எளிய முறையில் சொல்கிறேன்ன்றது என்னென்னா, ஆண்ட்ரோஜன்ன்றது என்னென்னா மேலுக்கான ஒரு ஹார்மோன் தான் ஆண்ட்ரோஜன்.
ம்.
ஆண்ட்ரோஜன் மேலுக்கு இருக்கிறதுனால தான் அவனுக்கு தாடி வளருது, அவனுக்கு மீசை வளருது, அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விரைகள் பெருசாகுது, ஆண்குறிகள் பெருசாகுது, அங்கே முடி வளருது, இந்த நெஞ்சில் முடி வளருது, எல்லாமே ஆண்ட்ரோஜன்னால. ஆண்ட்ரோஜன் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா பெண்மை தன்மை அதிகமாக இருக்கும். ஆண்ட்ரோஜன் தான் ஆண் தன்மையை கொடுக்குது. ஓகேங்களா?
ஓகே.
அந்த ஆண்ட்ரோஜன் இன்சென்சிட்டிவ் ஆகிடுறது தான் ஆண்ட்ரோஜன் இன்சென்சிட்டிவிட்டி சின்ரோம். புரியுதா?
ம். ம்.
அவன் பிறக்கும் போது XY, ஆனால் அந்த ஆண்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து போய் வேலை செய்கிற அந்த ரிசப்டார்ஸ் வேலை செய்யாது.
ம்.
புரியுதா நான் சொல்கிறது?
ஓகே.
அப்போ ஆண்ட்ரோஜன் ஹார்மோன் அவன் உடம்புல கம்மியாக இருக்குது.
ம். ம்.
அப்போ அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குறி ரொம்ப சின்னதாக இவ்வளோண்டு தான் இருக்கும். ஆனால் ஆணுக்கு அழகாக அந்த குறி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. அந்த ஆண் குறியே இருக்காது, இவ்வளோண்டு தான் இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? ஸோ பார்க்கும்போது அங்கே ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி இருக்கும் போது பெண் மாதிரியே இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு துயரம் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது.
ம்.
ஆனால் அவன் ஜெனட்டிக்காக அவன் ஆண் தான். ஓகேங்களா?
ம். ம்.
அப்போ அவனுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ட்ரெயின் பண்ணணும். எப்படி ட்ரெயின் பண்ணால் அவனுக்கு ஆண்ட்ரோஜன் ஹார்மோன்ஸு செலுத்த வேண்டிய தேவை இருக்குது, டெஸ்டோஸ்டிரான் ப்ரொடக்ஷன்ஸை செலுத்த வேண்டிய தேவை இருக்குது.
ம்.
ஸோ கண்ணோட்டமே அப்படியே பாக்ஸை தூக்கி இப்போ மாற்றணும்.
ம்.
புரியுதா நான் சொல்கிறது?
ம். ம்.
ஸோ இதுக்கு எண்டோக்ரைனாலஜிஸ்ட்க்கு ரொம்ப டஃப் ஜாப்.
ம்.
ஓகேங்களா? ஒரு பெண் குழந்தை ஆணாக இருக்கும் போது பெண்ணாக திருப்பி மாற்றி விடுறது, திருப்பி ஒரு ஆண் குழந்தை பெண்ணாக இருக்கும்போது அவனை ஆணாக திருப்பி மாற்றி விடுறதுன்றது டஃப் ஜாப். ஓகே, இதில் துரதிருஷ்டம் என்னென்னா பிறக்கும் போதே இப்படி இருந்ததுன்னா நம்மளுக்கு பார்க்கும் போதே தெரியும், நம்ம சின்ன வயசுலேருந்து அடாப்ட் ஆகும், ஏதோ ஒரு ஐடியா கிடைக்கும்.
ம்.
இது சிவியர் ஃபார்ம் ஆஃப் டிசீஸ். பிறக்கும் போதே இப்படி இருந்ததுன்னா சிவியர் டிசீஸ்னு சொல்லுவோம். ஏன்னா அவங்க ஜெனட்டிக்காகவே அவ்வளோ மோசமாக இருந்தால், அந்த ஃபார்ம் ஆகும் போது அவ்வளோ மோசமாக இருந்தால் பிறக்கும் போதே ஆண் குறியோட பிறக்குது பெண் குழந்தை, பெண் குழந்தை ஆண் குழந்தை வந்து பெண் குறியோட பிறக்குது.
ம். ம்.
புரிஞ்சிருச்சா?
ம்.
நிறைய கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வயசுக்கு வரப்ப டைமில் தான் தெரியவே தெரியுது, வளர வளர தான் தெரியுது.
ஓ! ஓகே.
ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி அவன் ஆண் குறின்னு நினச்சிக்கிட்டு ஆண் மாதிரியே இருப்பான்.
ம்.
திடீர்னு பார்த்தா மென்சஸ் ஆகும்.
ம்.
அப்போ எவ்வளோ ஒரு கன்ஃபியூஷன் ஆகும்னு யோசிச்சு பாருங்கள், என்னடா நடக்குது நம்ம உடம்புலன்ட்டு.
ம்.
ஸோ நிறைய டைம் ஏஜ் அட்டன் பண்ணும்போது தான் தெரியுது. ஸோ மைல்டு டிசீஸ்லாம் லேட்டர் ஆஃப் the லைஃப்பில் தான் தெரியுது. அது நிறைய ஃபேமிலிஸில் இன்னும் கன்ஃபியூஷன்ஸ் அதிகமாக்குது. புரியுதா நான் சொல்கிறது?
ஓகே.
அதுக்கு பிறக்கும் போதே இந்த மாதிரி இருந்ததுன்னா அட்லீஸ்ட் நம்ம பிறக்கும் போதே குழந்தை இப்படி தான் இருந்ததுன்ட்டு நம்ம அந்த மைண்ட் செட்டில் வளர்ப்போம்.
ம்.
இப்போ நான் பேசுகிறது வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக்காக சோஷியாலஜிக்கலாக இந்த பேரண்ட்ஸ் வியூலேருந்து பேசுகிறேன். டிசீஸ் வைஸ் எது பெஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா லேட்டர் ஆன் லைஃப்பில் வர்றது தான் பெஸ்ட்டு. மைல்டு டிசீஸ் பிறக்கும் போது இருந்தால் சிவியர் டிசீஸ், பிறந்ததுலேருந்து அவன் அவ்வளோ ஹார்மோன் சாப்பிடணும்.
ம்.
இது வந்து அவன் ஹார்மோனே சாப்பிடாம அவன் பாட்டு வளர்ந்துக்கிட்டு போவான். திடீர்னு ஏஜ் அட்டன் பண்ணும்போது தான் அவனுக்கு ஒரு சின்ன மாற்றம் தெரியுது. ஓகேங்களா?
ம். ம்.
அப்போ நம்ம அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபேமிலி ஆங்கிள்லேருந்து பார்த்தீங்கன்னா அதை தான் ஒத்துக்க மாட்டாங்க. இதுவாது குழந்தை பிறக்கும் போதே வந்து மைண்ட் அக்செப்ட் ஆகிடும் அவனுக்கு. பிறக்கும் போதே இப்படி பிறந்துருச்சு, சரி இது இப்படி தான் வளர்க்கணும் அப்படின்ட்டு அப்படியே கவுன்சிலிங் நடந்துடும். ஆனால் அவனை ஒரு நல்ல ஒரு பெண்ணாக அந்த பெண்ணை அழகாக வளர்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு திடீர்னு வந்துட்டு அந்த ஏஜ் அட்டன் பண்ணுற டைமில் பார்த்தீங்கன்னா அம்மா இங்கே பாருங்கள் ஏதோ பெருசாக ஆண் குறி மாதிரி ஒன்று இருக்குது, இல்லைன்னா ஒரு ஆண் திடீர்னு பார்த்தா இந்த மாதிரி ஆகுதுன்னும் போது அந்த ஃபேமிலிக்கே ஒரு ஷாக் ஆகும். சின்னதாக இந்த ரிலேட்டிவ்ஸ்லாம் ரெடியாக இருப்பான். இந்த மாதிரி ஒரு விஷயம் கசிய வருதுன்னா ரெடியாக இருப்பான்.
ம்.
இந்த முதல் எதிரியே இந்த ரிலேட்டிவ்ஸ் தான்.
ம்.
ஓகேங்களா? பேருக்கு நல்லவனுங்கன்னுவானுங்க, எல்லாம் கெட்டவனுங்க.
ம்.
ஓகேங்களா?
ம்.
ரெடியாக இருப்பான், தெரிஞ்சிருச்சா அப்படின்ட்டு மொத்த பேருக்கும் பரப்பி விட்டுருவான். ஓகேங்களா? நல்லவங்களும் இருப்பாங்க, நான் நாட்டுக்கு சொல்ல, பட் ஆனால் ஜென்ரலாக சொல்கிறேன்.
ம். ம்.
என்ன சொல்ல வரேன்னா பரப்பி விட்டுருவாங்கன்ற. ஓகேங்க?
ம்.
அப்போது அந்த இண்டிவிஜுவலோட லைஃப் ரொம்ப பாதிக்கப்படுதுன்றதை நான் சொல்கிறேன். ஓகேங்களா?
ம்.
அப்போ அவங்களுக்கு கல்யாணம் காட்சி, அவங்க என்னதான் அவங்கள திருப்பி அதை நார்மல் ஆக்கிட்டாலும், ஏ அவன் நீ அது என்ன அந்த பையனை போய் கல்யாணம் பண்ணுறான், ஆக்சுவலாக ஒரு பொண்ணு உனக்கு தெரியுமா, அவனுக்கு மாதவிடெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும் இப்படின்ற மாதிரி பண்ணால் எந்த பொண்ணு கொடுப்பாங்க அவனுக்கு?
ம். ம். ம்.
புரியுதா? அவனுக்கு கல்யாணமே ஒன்று நடக்காது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் ரொம்ப சென்சிட்டிவாக லேட்டர் லைஃப்பில் வரும்போது ஆகுதுன்றது தான் நம்ம பார்வையாக இருக்குது.
ஓகே. ஸோ இந்த மாதிரி கேஸ்ல இருக்க பேஷண்ட்ஸ்க்குலாம் வந்து செக்ஷுவல் லைஃப் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படும்?
எந்த பாதிப்பும் இருக்காது.
ஓகே.
ஓகேங்களா? ஏன்னா நம்ம அவங்களோட ஹார்மோன்ஸை நம்ம திருப்பி கொடுத்துட போகிறோம். கொடுத்தாங்கன்னா அவங்க நார்மல் ஆக்டிவிட்டியில் இருக்க போகிறாங்க, அவ்வளோதான்.
ம்.
ஆண்ட்ரோஜன் இருந்தால் மேலுக்கு வந்து திருப்பி ஆண்குறி வளரதான் போகுது, அவங்களுக்கு அந்த முடி முளைக்க தான் போகுது, அவங்களுக்கு அந்த எரெக்ஷன்ன்றது நடக்க தான் போகுது, ஃபீலிங்ஸ்ன்றது வரதான் போகுது. ஏன்னா ஜெனட்டிக்காகவே ஆணுங்க, XY தான் அவன், புரியுதா? அப்போ ஆணுக்கான எல்லா ஃபீலிங்ஸும் அவனுக்கு இருக்கும். அந்த ஆண்ட்ரோஜன் ஹார்மோன் இல்லாததுனால அவனுக்கு கொஞ்சம் லேக் ஆகுது, அவ்வளோதான். அந்த லேக்கை கொஞ்சம் நம்ம திருப்பியும் கொடுத்துட்டோம்னா அவன் ஏறி போயிட போகிறான். புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? இப்போ எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் மாடிப்படிக்கு போய் சேரணுன்ற உங்கள் டார்கெட்டு, ஏணி வச்சுட்டீங்க, 8 படி ஏறிட்டீங்க, இன்னும் ஒரு 3 படி ஏறினா அங்கே போய் சேர்ந்து, இந்த 3 படி நம்ம கொடுத்துட்டோம்னா ஏறி ஜெயிச்சிட போகிறான். புரிஞ்சிருச்சா?
ம்.
அந்த 3 படி தான் அந்த ஆண்ட்ரோஜன் ஹார்மோன் கொடுத்துட்டு அவன் மேலாக போகிறான். அப்புறம் ஃபீமேல்ஸ்க்கு அதே மாதிரி பார்த்து ரெகுலேட் பண்ணி உனக்கு ஆண்ட்ரோஜன் தேவையில்லைன்னு குறைச்சி விட்டுட்டு அவங்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் ஏற்றி விட்டு அவங்க நார்மலாக இருக்க போகிறாங்க.
ம்.
ஸோ இதை நான் சொல்கிறது ஆனால் ஈஸி, ஆனால் செய்யறது வந்து பார்த்தீங்கன்னா எண்டோக்ரைனாலஜிஸ்ட் வந்து செய்ய வேண்டியது ஒரு டஃப் சேலஞ்சு. அப்போ ரெகுலராக மாதம் மாதம் பிளட் டெஸ்ட் எடுத்து அவங்க ஹார்மோன் லெவல்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது, ப்ளஸ் இந்த மாதிரி சைக்காலஜிக்கல் அஃபெக்ட் ஆகக்கூடாதுன்ட்டு சர்ஜன்ஸை கூப்பிட்டு அவங்கள வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி அந்த இடத்த அழகாக மாற்றுறது.
ம். ம்.
ஓகேங்களா? ஒரு பெண் வந்து வளரும் போது இவ்வளோ பேர் ஆண்குறியோடு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும்.
ம்.
அப்போ அந்த இடத்துல சர்ஜரி பண்ணி பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி அவங்கள ஒரு அழகான பெண் ஷேப்புக்கு மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கொண்டு வர வேண்டியது இருக்குது.
ஓகே. பிரெக்னன்சி டெஸ்ட் எடுக்கும் போதே இந்த ஒரு விஷயம் டாக்டர்ஸ்க்கு தெரிய வராதா?
கண்டிப்பாக தெரியாது. ஏன் அப்படின்னா வந்துட்டு ப்ரெக்னன்சி அப்படின்னு டெஸ்ட் அப்படின்னு எடுக்கும்போது வந்து என்னது யூபிடி எடுக்கிறீங்க, உங்களுக்கு 2 பாசிட்டிவ் வருது, நீங்கள் ப்ரெக்னென்ட்டுன்னு தெரியும், அவ்வளோதான் தவிர.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அனாமலி ஸ்கேன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 12வது வாரத்தில் வந்து ஒரு பண்ணுவாங்க, 6வது வாரத்தில் ஹார்ட்டை பார்ப்பாங்க, 12வது வாரத்தில் தான் ஒரு மேஜர் அனாமலி ஸ்கேன்ன்றது நடக்கும். 12வது வாரம் 3வது மாதம். ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்துட்டு இந்த 20வது வாரத்தில் ஒரு வாட்டி ஃபுல்லாக ஃபார்வர்ட் செக் பண்ணுவாங்க. ஆனால் அதுவே டைம் கடந்து போயிடுது. 12வது வாரத்தை மேஜர் விஷயம் பார்ப்பாங்க. என்னென்ன மெயினாக பார்ப்பாங்கன்னா பிரெயின் டெவலப்மெண்ட் எப்படி இருக்குது, ஹார்ட் டெவலப்மெண்ட் எப்படி இருக்குது, அப்புறம் 20வது வாரத்தில் இந்த லிம்ஸ் டெவலப்மெண்ட் இதெல்லாம் எப்படி இருக்குது, மூமெண்ட்ஸ், இவ்வளோ தான் பார்க்க முடியுமே தவிர மற்றபடி வந்துட்டு ஒரு ஒரு உறுப்பு வந்து எப்படி இருக்குது, இந்த அட்ரினலில் ஏதாவது மியூட்டேஷன் ஆயிருக்கா, இதெல்லாம் எப்படி நம்ம பார்க்கறது?
ம். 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 ம்.
ஓகேங்களா? அது ரொம்ப ரொம்ப கஷ்டம் பார்க்கறது. ஸோ அது வந்து அதனால வந்துட்டு அதுக்கு வந்து மேஜர் ஸ்க்ரீனிங் நடக்காது.
ம். ம்.
ஸோ மேஜர் ஸ்க்ரீனிங் நடக்கும்போது குழந்தை வெளியே வரும்போது இந்த முதுகு எலும்பு இல்லாமல் பிறக்குது, கை கால் இல்லாமல் பிறக்குது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்டு செத்து பிறக்குது, தலையில் மூளை வெளியே வந்து பிறக்குது, இந்த மாதிரி குழந்தைங்களை தான் நம்ம மெயின் மேஜர் அனாமலிஸ்க்கு தான் நம்ம மேஜராக ஸ்க்ரீனிங் பண்ண முடியும்.
ம். ம். ம்.
அதை தாண்டி வந்து ஒரு சில டெஸ்ட் வந்து எடுப்பாங்க, சிவிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, கொரோனியானிக் வில்லஸ் சாம்பிளிங்னு சொல்லுவாங்க. அந்த கொரோனிக் வில்லஸ் சாம்பிளிங்ல ஒரு சில ஜெனடிக் டிசீசஸ்லாம் கண்டுபிடிக்க முடியும். லைக் இந்த நியூரல் டியூப் டிஃபெக்ட்ஸ், இந்த முதுகு பகுதி பொளந்து இருக்கிறது, அங்கேருந்து வந்து இந்த இது வெளியே வர்றது, இதெல்லாம் கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தான் வந்து குழந்தைங்க பிறந்தானா சர்வே ஆக முடியாது. இப்போ இந்த குழந்தைக்கு உயிருக்கு ஏதாவது பாதிப்பா? கிடையாது.
ம்.
இது வாழ முடியுமா? வாழ முடியும். இது செக்ஸ் பண்ணிக்க முடியுமா? பண்ண முடியும். இது கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? பண்ண முடியும். எல்லாம் ட்ரீட்மெண்ட் தேவை, அவ்வளோதான். ஆனால் ஹார்ட் டிஃபெக்ட்டும் நான் சொல்கிற இந்த குழந்தைங்கள வெளியே வர அடுத்த 5வது நிமிஷம் இறந்துரும். ஓகே, அப்போ அந்த அப்படி இறக்குற குழந்தைய உள்ளே வச்சுக்கிட்டு என்ன யூஸ்?
ஓகே.
ஹார்ட் டிஃபெக்டான குழந்தை வெளியே வந்து பெரிய பைபாஸ் பண்ணணும், பெரிய ஹார்ட் சர்ஜரி பண்ணும்போது அந்த ஹார்ட் அவ்வளோ பெரிய டிஃபெக்ட் வச்சு அந்த குழந்தை பிறந்து என்ன யூஸ்? அப்போ அதெல்லாம் தான் நம்ம கண்டுபிடிச்சி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து கருவிலேயே வந்து அபார்ஷன் பண்ணுறதுக்கான முயற்சிகள் ஈடுபடணுமே தவிர இந்த மாதிரி மைனர் மைனர் விஷயம் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு மேபி ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நிறைய அறிவியல் வளர்ந்துக்கிட்டே இருக்குது, சயின்ஸ் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் இந்த மாதிரி நுண்மையான விஷயங்களும் கண்டுபிடிக்கிறதுக்கான ரிசர்ச்சஸ் கண்டிப்பாக ஒரு இடத்துல யாரோ பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம்.
ஆனால் இன்னும் ப்ராக்டிஸ்க்கு வரல, இம்பார்ட்டன்ஸ் வரல. அதெல்லாம் அப்ரூவ் ஆகி வந்ததுன்னா நம்ம பேசுவோம்.
ஓகே. இந்த ஒரு கேஸ்ன்றது வந்து செக்ஷுவலா அவங்க அந்த கப்பிள்ஸ் வந்து அவங்க செக்ஷுவலா இருந்த விதத்துல ஏதாவது மாற்றம் ஏற்பட்டதுனால வருமா? இல்ல வந்து
ஜென்ரலாக வந்து இந்த ஜெனட்டிக் டிசீசஸ் எல்லாமே வந்துட்டு முதல் ரிலேஷன்ஷிப்ஸில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஓகேங்களா?
ஓகே.
அதாவது சொந்த தாய்மாமனை கட்டிக்கிறது, ஓகேங்களா, சொந்த மாமாவை கட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதனால தான் ஃபஸ்ட்டு சர்க்கிள் உள்ள மேரேஜ் பண்ணாதீங்கன்னுவாங்க.
ம். ஓகே.
ஏன்னா ஜெனட்டிக் டிசீசஸ் பயங்கர. ஏன்னா அவரும் உங்கள் ரத்தம், நீங்களும் அவர் ரத்தம், புரியுதுங்களா?
ம். ம்.
அவரே தாத்தா பாட்டி அந்த பரம்பரையிலேருந்து வர ரெண்டு ரத்தம். ஸோ உங்கள் ஜெனட்டிக்ஸில் என்ன டிசீஸ் இருக்கோ, நம்ம ஒரே ஃபஸ்ட் ரிலேஷன்ஷிப்பில் கல்யாணம் பண்ணி போகும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு கண்டிப்பாக ஜெனட்டிக் டிசீசஸ் வெளியே தர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம்.
ம். ம். ம்.
ஓகேங்களா? அதனால் எப்போவுமே மேரேஜ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாராவது ரேண்டமாக தெரியாத ஆளோட இருக்கிறது பெட்ரு. ஓகேங்களா?
ம். ம்.
நம்ம ஏதோ நம்ம ஆமாம் நிறைய பேர் நம்ம இங்கே ஜாதி பார்ப்போம், மதம் பார்ப்போம், இதெல்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அதே ஜாதியில் கொஞ்சம் தூர ரிலேட்டிவ்ஸை பாருங்கன்றதான் நம்ம சொல்கிறோம். அதே மதத்தில் வேற எங்கேயாவது இருக்கிறவங்கள பாருங்கன்னு சொல்கிறோம். ஒரே ஃபேமிலி ட்ரீல இருக்கிறவங்கள நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்காதீங்க. ஏன்னா நிறைய not only Hinduism, எல்லா முஸ்லீம்ஸ் எல்லா இடத்துலையும் இந்த இது கல்ச்சர் இருக்குது.
ம்.
ஓகேங்களா? இந்த சொந்த மாமனை கட்டிக்கிறது, சொந்த இதுவை கட்டிக்கிறதுன்றது ரொம்ப காமனாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக அதுலேருந்து ஜெனட்டிக் டிசீசஸ் வரும்ன்றது ப்ரூவன் ஃபேக்டாக இருக்குது.
ம்.
அதனால் ஃபஸ்ட்டு ட்ரீ ரிலேட்டிவ்ஸை கட்டிக்காதீங்கன்றது நம்ம பிளானாக இருக்குது, நம்ம சொல்கிறதுவாக இருக்குது.
ஓகே. இப்போ அந்த பேரண்ட்ஸ் வந்து இப்போ கவர்மெண்ட் கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க இல்லையா? கவர்மெண்டால இதுக்கு என்ன பண்ண முடியும்?
கவர்மெண்ட்டு ஒரு நல்ல எண்டோக்ரைனாலஜிஸ்ட்டு பிடிச்சி கொடுக்கணும்.
ம்.
ஓகேங்களா? அந்த எண்டோக்ரைனாலஜிஸ்ட் ஜென்ரலாக கவர்மெண்ட் சிஸ்டமில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப ரேராக தான் இருக்காங்க.
ம்.
இப்போ சூப்பர் ஸ்பெஷல் ஹாஸ்பிட்டல்ஸில் ஓமந்தூராரில் இருக்காங்களான்னு எனக்கு டவுட் கிளாரிஃபை பண்ணணும். ஓகேங்களா? மேபி இருக்கலாம்.
ம்.
எய்ம்ஸில் இருக்காங்க. ஓகேங்களா? எய்ம்ஸில் இருக்காங்க, அது ஷூராக தெரியும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல்கிட்ட வந்து இவங்க டைஅப் பண்ணி கொடுக்கணும்.
ம்.
கவர்மெண்ட்டு கொடுத்து அந்த எண்டோக்ரைனாலஜிஸ்ட் அந்த குழந்தைய ஒப்படைக்கணும்.
ம்.
ப்ளஸ் அங்கே நல்லா இருக்கிற பிளாஸ்டிக் சர்ஜன்ஸும் இதில் வந்து பிளாஸ்டிக் சர்ஜன்ஸோட ரோல் பெருசாக கிடையாது, கொஞ்ச நாள் தான்.
ம்.
அதுக்கப்புறம் சர்ஜரி பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா அவங்க வேலை முடிஞ்சுது.
ம்.
ஆனால் லைஃப் லாங் எண்டோக்ரைனாலஜி அதோட ட்ரீட்மெண்ட்டு அப்படின்னும் போது எண்டோக்ரைனாலஜிஸ்ட் கிட்ட இவங்க கொடுக்கணும்.
ம்.
அதுக்கான செலவுகள் கண்டிப்பாக ஆகும். ஓகேங்களா?
ம்.
இப்போ எண்டோக்ரைனாலஜினும் போது அவங்க நான் சொல்கிற மாதிரி மாதம் மாதம் பிளட் செக்கப்ஸ் இருக்குது, அந்த ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் மாத்திரைங்க வாங்க வேண்டியது இருக்குது.
ம். ம்.
அவங்க ஒரு நடுத்தர குடும்பம், ஒரு ஏழை எளிய மக்களாக இருந்தாங்க அப்படின்னும் போது மாதம் மாதம் 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் மாத்திரைக்கு அவங்க செலவு பண்ண முடியாது.
ம்.
அப்படின்னு இருக்கும்போது அந்த உதவிகள் வந்து பார்த்திங்கன்னா அரசு கண்டிப்பாக செஞ்சு தரலாம். ஓகேங்களா?
ம்.
இதுதான் அரசுனால பண்ண முடியுமே தவிர வேறு என்ன பண்ண முடியும்?
ஓகே. ஸோ ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க. And thank you so much.
வாய்ப்புக்கு நன்றி மேடம். Thank you.